தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
உந்தன் புகழோடு நான் ஆரம்பிக்கிறேன். நபிகள் நாயகம் பெயரை ஆராதிக்கிறேன். இஸ்லாத்தின் காணிக்கையை சமர்ப்பிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
சீரியலும் சீரியலை கண்டு சீரழியும் பெண்களும் நிறைந்த இந்த உலகில் பள்ளி செல்வோம் பங்கு பெறுவோம் என்று உறுதிமொழியோடு வந்து அமர்ந்திருக்கும் அன்னையே, வீட்டிற்கும் நாட்டிற்கும் உழைத்து உழைத்து தேய்ந்து ஓடாய் வந்து அமர்ந்திருக்கும் தந்தையரே, குழந்தை வளர்ப்பில் பெரும் பங்காற்றுவது தந்தை என்பது என் வாதம். நானானது மீதம், இதுதான் நீதம், மார்க்கத்தின் நெறி போதம். நடுவர் அவர்களே, எதோ பேசாம ரயில்வே ஸ்டேஷன்ல காப்பி விற்க போயிடலாம் போல. ஆமாங்க, காப்பி நான் காப்பி, எங்க வீட்டு காப்பி இல்ல ரஃபூஸ் காப்பி பேசியது எல்லாமே காப்பி. சமீபத்துல நான் ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு அம்மா மகனை திட்டுவது வேண்டாம், மார்க் கம்மியா எடுத்திருக்க, நான் 4 மாடு வாங்கி தரேன் போய் மேய் அப்படின்னு திட்டுறாங்க. அதற்கு அந்த பையன் பதில் சொல்றான், மாட்டை நான் மட்டும் மேய்க்க முடியாது, வா சேர்ந்து மேய்க்கலாம். இது தமாஸ்காகவோ டம்மாஸ்காகவோ ஒரு வீடியோ. ஒரு தாயார் தன் பிள்ளைகளை வளர்க்க முடியல, எனக்கு காட்டுதா இல்லையா? நடுவர் அவர்களே, எங்க பெரியம்மா வீட்டுக்கு போனேன், லீவுல தான் போயிருந்தேன். எங்க பெரியம்மா கேக்குறாங்க, நீ 5ஆம் கிளாஸ் தான் படிக்கிற, நீ பேஸ்புக்னு ஒரு புக்கு வாங்கினியாமே, அதுக்கு எவ்வளவு செலவாகும் அப்படி கேக்குறாங்க. அதற்கு நானாக மனதை நினைத்து கொண்டேன், பாவம் இந்த ஏழை தாய் ஏமாற்றப்பட்டு விட்டாள். உண்மையா நடுவர் அவர்களே, இன்று தாய்மார்கள் தன் பிள்ளைகளால் ஆக்கிரமிக்கப்படுகிறார்களே தவிர தாய்மார்கள் இன்று பிள்ளைகளை ஒழுக்கமாக வளர்ப்பதில்லை. ஆனால் ஒரு தந்தை கண்டிப்பானவராக வளர்ப்பில் அவரால் அதிகம் பங்காற்ற முடியும். அதனால் தான் திருக்குர்ஆனில் 75 இடங்களில் தந்தை என்ற வார்த்தையை அழுத்தமாக கூறப்பட்டுள்ளது. அதிகம் கூறப்படுவதன் நோக்கம் தந்தையை கௌரவப்படுத்துவதற்கு அறிகுறி அல்லவா? நடுவர் அவர்களே, தாய் துவாவாக்கும் அப்படியாக்கும் இப்படியாக்கும் என்றெல்லாம் எதிரில் பேசினாங்க. நான் ஹதீஸை பதிவு செய்ய விரும்புகிறேன். 3 துவாக்கள் மறக்கப்படுவதில்லை, இறக்கப்பட்டுவிடும். தந்தை தன் பிள்ளைக்கு செய்யும் துவா, தோழன் தன் தோழனுக்கு செய்யும் துவா, பயத்திருப்பவர்களின் துவா. நடுவர் அவர்களே, ஒரு தந்தை தன் பிள்ளைகளின் வருங்காலம் பற்றி ஏற்கும் துவா மிகவும் விசேஷமானது, அவர்களின் வளர்ச்சிக்கு உதவக்கூடியது. எதிரி ஒரு தாயின் துவாவிற்கு ஒரு உதாரணம். ஒரே ஒரு உதாரணம் மட்டும்தான் சொன்னார்கள். நான் 3 4 கூட சொல்வேன். நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் பிள்ளைகளுக்கு கேட்ட துவா நிறைவேறியது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் பிள்ளைகளுக்கு கேட்ட துவா நிறைவேறியது. நபி லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் பிள்ளைகளுக்கு கேட்ட துவா அங்கீகரிக்கப்பட்டது. நடுவர் அவர்களே, வார இதழ் ஒன்றில் தமிழகம் புதுவை இரண்டிலும் உள்ள பெரிய பெரிய விஐபிகளிடம் ஒரு கேள்வி கேட்டது. நீங்கள் யாரை பார்த்து வளர்ந்து இந்த நிலைக்கு உயர்ந்தீர்கள், உங்களின் உண்மையான ஹீரோ யார் என்று கேட்கப்பட்டது. அது பங்கு பெற்ற அனைவரும் சொன்ன வார்த்தை, my daddy my hero, என் தந்தை தான் எனது என்று சொன்னார். நண்பர்களே, இன்று நாம் காணும் பெரும் பெரும் வெற்றியின் சிறப்பை அனைத்தும் தந்தையின் வளர்ப்பில் தான் கிடைத்திருக்கிறது. தமிழில் ஒரு பழமொழி சொல்வார்கள், தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. இதுதான் உண்மையிலும் உண்மை. ஒரு பழைய பாடல் உண்டு, தாய் தானே அன்புக்கு ஆதாரம், தந்தை தானே அறிவுக்கு ஆதாரம். கேட்டீர்களா? ஆணின் வளர்ச்சி அன்னையால் முடியும், அவன் அறிவு வளர்ச்சி தந்தையால் முடியும். தெய்வங்கள் எல்லாம் போன்றே போகும், தந்தை அன்பின் முன்னே தமிழில் கூறுவார்கள். தந்தையை உயர்வு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. வேர்களுக்கு எவருக்கும் விளம்பரம் என்று சொல்வார்கள். ஓங்கி வளர்ந்து தலைத்து காயாடும் கனியோடும் காட்சி தரும் ஒரு விருட்சத்தை தாங்கி இருப்பது அதன் ஆணிவேர்தான். அது போல குழந்தை வளர்ப்பில் பெரிதும் பங்காற்ற தந்தை தான் நடுகிறார்களே. அது மட்டுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், தந்தையின் சோகத்தின் வாசல்களும் மைய வாசலவே நீ பேணிக் கொள் என்று சொன்னார்கள். மேலும் ஹதீஸ்கள் மூலம் தந்தை பிள்ளைகளுக்காகவும் குடும்பத்திற்கும் அல்லும் பகலும் அயராது உழைக்கின்றார். எவ்வளவு பெரிய துன்பத்தையும் சிரமத்தையும் தாங்கிக் கொண்டு அவர்களுக்காக உழைத்து பொருளீட்டுகின்றான். அவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவதோடு அவர்களை நல்வாழ்விற்காக வாழ்கின்றான். எனவே தாயும் தந்தையும் இது கண்களை போன்று உள்ளவர்கள், நாணயத்தின் பக்கங்களாக உள்ளவர்கள், தராசினை தட்டுகளை போன்று உள்ளவர்கள். தாய்க்கு முதல் 3 இடங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்தைக்கு 4வது இடத்தை வழங்கி கௌரவித்துள்ளார்கள். எனினும் தந்தையின் ஒப்பற்ற தியாகத்தையும் அவரது உயர்வான எண்ணத்தையும் அவரது சிறப்பான தலைமைகளையும் உணராமல் உலாவுகின்றோம். தாய் சொர்க்கம் என்றால் தந்தை சொர்க்கத்தின் நடுவாசலாக அமைந்துள்ளார். ஒரு தந்தையின் உயர்வையும் சிறப்பையும் நாம் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். ஒரு தந்தைக்கு உயர்வும் சிறப்பும் ஏன்? சுவனத்தில் குர்ஆன் ஓதும் பாக்கியம் யாருக்கு கிடைத்தது? ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைந்தார்கள். நான் சுவனத்திற்கு சென்ற போது அங்கு குர்ஆன் ஓதும் சப்தத்தை கேட்டேன். அந்த மனிதர் யார் என்று வினவியதற்கு அவர் ஹாரிஸ் இப்னு நுஃமான் ரலியல்லாஹு அன்ஹு என்று பதில் வந்தது. அவர் எல்லா நிலைமைகளிலும் தந்தைக்கு பணிவிடை செய்தார். பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள், பெற்றோர்களுக்கு கித்மத் செய்வது இப்படிப்பட்ட பொருளாக உள்ளது. 3 முறை முடிந்தார்கள். நடுவர் அவர்களே, சுவனத்திலும் உயர்வு பெறுவதற்கு காரணமாக இருப்பது தந்தை என்றால் இவ்வுலக வாழ்க்கைக்கு வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருப்பது தந்தை என்று சொன்னால் மிகையான வார்த்தை கிடையாது. எனவேதான் அவருக்கு உயர்வும் சிறப்பும் உள்ளன. ஆகவே குழந்தை வளர்ப்பில் பெரிதும் பங்காற்றுவது தந்தையே. எனவே தந்தையால் வாழ்கிறோம், தந்தையால் வளர்ச்சியும் அடைகிறோம் என்ற ஆணித்தரமாக கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இஜாஸ் அகமது தன்னுடைய வாதத்தை அழுத்தமாக சொல்லியிருக்கிறார், தந்தை தான் அப்படின்ட்டு. அவர் பேசின அந்த விஷயத்துல ஒரு நபிமொழி சொன்னார், நீங்க கவனிச்சிருப்பீங்க.
தந்தையினுடைய துவா, தன்னுடைய குழந்தைகளுக்காக செய்யப்படக்கூடிய துவா மறுக்கப்படுவதில்லை. அல்லாஹ் அப்படியே அங்கீகரிக்கிறான். குழந்தையினுடைய ஒவ்வொரு வளர்ச்சிக்கும் அந்த துவா வித்தாக அமைகிறது என்ற கருத்தை மிக அழுத்தமாக சொன்னார். உண்மைதான், தந்தையினுடைய பங்களிப்பு நிறைவாகவே இருக்கிறது என்பதை பார்க்க முடிகிறது. இருந்தாலும் இன்னும் ரெண்டு பேர் இருக்கிறாங்கல்ல, அதை பேசிட்டு இன்ஷா அல்லாஹ் முடிவுக்கு வருவோம். அடுத்தபடியாக தாய் என்ற அணியில் ஷைஃபான் ரஷீத், மதினா தெருவை சார்ந்த ஜாஃபர் சாதிக் அவருடைய மகனார் ஷைஃபான் ரஷீத் அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.